To Face Master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோவையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வேலுமணிக்கு நெருக்கமான சிங்கை ராமச்சந்திரன் சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சிட்டு இருப்போம். பட் அப்படிதான் இல்லை. திமுக வேட்பாளர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேலுமணிக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஸோ அங்கே திமுக அதிமுக ஒரு பார்ட்னர்ஷிப் கூட்டணியில் தான் போய் வந்து களமிறங்குற ஒரு சூழ்நிலை வருது. சிங்கை ராமச்சந்திரன் ஜெயிக்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லையா. அங்கே வந்து போட்டியே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கு தான். அவர் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் ஓட்டை பிரித்து, ஸோ நம்ம பாஜக ஜெயிச்சிடக்கூடாது, எப்படியா திமுக கூட ஜெயிச்சுட்டு போட்டு அந்த அளவுக்கு தான் இப்போ இருக்கு. இப்போ கோவையில் குறித்து புட்டு சொன்னோம்னா வேலுமணியவே அட்டாக் பண்ணி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேச ஆரம்பிச்சிட்டாரு. டெண்டர்ஸ் டெண்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டியில் ஏகப்பட்ட ஊழல்ன்ற மாதிரி டைரெக்டாக அட்டாக் பண்ணி பேசிட்டாரு. ஆனால் வேலுமணி பெரிய லெவலில் அட்டாக் பண்ணி பேசலை. ஏன்னா டெல்லியோட மோதுறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அவருக்கு பின்னாடி தான் தரும்ன்றது அவர் தெளிவாக தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா அது வந்து விலகிட்டார். அதாவது இந்த தேர்தல் கோவையில் நினச்சிருந்தா, வேலுமணி நினச்சிருந்தா அண்ணாமலையை வெற்றியை கலைக்க முடியும். பட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேலுச்சாமியை தான் வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ இதுல இருந்து நல்லா புரிஞ்சுக்க முடியுது டெல்லி எதிர்க்க வேலுமணி விரும்பலன்றது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.